உறவுகள் அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அன்பர்களே, நிகழ்ச்சியில் தொடர்ந்து அரசியல் களம் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இப்பொழுது இலங்கை தீவில் மட்டுமில்ல, சர்வதேச பரப்பிலும் கூட ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய செய்தி வந்திருக்கின்றது. என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களை ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்து விளக்கமறியலில் வைத்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றது. நீங்கள் உடனடியாக இப்பொழுதுதான் தகவல் வருகின்றது, அறிந்த விடயத்தை எங்களுடைய உறவுகளுக்கு முதலில் கூறுங்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் ஒரு அதிரடி மாற்றமாக அனுராகுமார திசாநாயக்க அரசு இதனை செய்திருக்கின்றது. முக்கியமாக இதை பார்க்க போனால் ஒரு அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கான ஒரு பிரச்சார உத்தியாகத்தான் பார்க்கலாம். ஏனென்றால் கேஸை பொறுத்தவரையில் ஒரு வீக்கான கேஸாகத்தான் இருக்கின்றது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இப்ப ரணில் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி வந்தவுடன் ஒருவர் என்னிடம் அடித்து கேட்டார், புனித ஞாயிறு குண்டு வெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்டாரா? இல்லை, அவர் கைது செய்யப்பட்டது அவர் வோல்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டிக்கு வந்து அவற்றை மனைவியார் என்ற PhD பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற போது அவர் இலங்கை அரசின் பணத்தை, அதாவது கிட்டத்தட்ட $50,000 என்று சொன்னால் கிட்டத்தட்ட 1.6 கோடி ரூபாய்களை பயன்படுத்தியதாகத்தான் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இது கைது செய்யப்படுவதற்கு முன்னர் 24 மணி நேரத்துக்கு முன்னர் ரணில் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் இந்த அமெரிக்காவின் வரிகளுக்கு எதிராக தென் ஆசிய நாடுகள் ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என்ற ஒரு தொனியில் கதைத்திருந்தார். காகம் இருக்க பனம்பழம் விழுந்த மாதிரி சில ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள், ரணிலின் அந்த நகர்வுக்கு எதிரான ஒரு கைதாக கூட இது இருக்கலாம் என்று. ஆனால் இதற்கு முதல் நாங்கள் இப்ப நான் நினைக்கிறேன் ஒரு 2 வாரங்களுக்கு முதல் பேசியிருந்தோம். அமெரிக்கா தூதுவர் ஜூலி சங் வந்து 3 பேரை ரகசியமாக சந்தித்திருந்தார். அதில் ரணில் விக்ரமசிங்காவும் ஒருவர். அப்ப இப்ப அனுரா குமார திசாநாயக்க அரசை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி தேர்தலில் சந்தித்த வாக்கு இழப்புகளை அடுத்து தனக்கு எதிரான ஒரு சக்தியாக ரணிலைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் ரணில் மீது அவர்கள் முதலாவது நடவடிக்கை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் ஒரு சாஃப்டாக, இப்ப நாங்கள் போன வாரம் கதைக்கும் போது நான் ஒன்றை கூறியிருந்தேன், அனுரகுமார திசாநாயக்க அரசு வந்து ஒரு பெட்டி கேஸ் என்று சொல்வது சின்ன சின்ன வழக்குகளைத்தான் போடுகிறார்கள், பெரிய வழக்குகளை கைவிட்டிருக்கிறார்கள் என்று. உதாரணமாக நேற்று முன்தினம் முன்னாள் அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேனா ஒன்றை கூறியிருந்தார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இருந்தவர்களை தங்களால் எதுவும் செய்ய முடியாது, அதாவது அந்த தாக்குதலை தடுக்கும் வல்லமை இலங்கைக்கு இல்லை என்று கூறியிருந்தார். ஏனென்று சொன்னால் அதை தாக்கிய நாடு வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த நாடு என்பதைத்தான் அவர் மறைமுகமாக கூறியிருந்தார். அப்ப அவ்வாறான வழக்குகளில் இவர்கள் கை வைக்க முடியாது. ஆனால் இருந்த போதும் ஊழல் குற்றச்சாட்டு என்று வரும்போது எல்லோரும் ஊழல் செய்தவர்கள். இப்ப இலகுவாக ஒருத்தரை ஒருத்தர் தூக்கி போடலாம். இப்ப ரணில் விக்ரமசிங்கா இதில் வந்து புனிதமானவர் அல்ல, அவரும் ஊழல் செய்திருக்கிறார். ஆனால் அவரின் கைது வந்து ஜேவிபி தனக்கு, அதாவது என்பிபி அரசு வந்து தனக்கான ஒரு, அதாவது தாங்க அந்த சட்டத்துக்கு முன் யாரும் இல்லை, எல்லோரும் சமன் என்றதை தாங்கள் நிரூபிப்பதாக காட்டுவதற்கான ஒரு பிரச்சாரமாக பார்க்கலாம்.
அது பிரச்சாரமாக இருந்தாலும் அரசர்களே, சிங்கள மக்களை பொறுத்த மட்டில், நாங்கள் தமிழ் மக்களை ஒரு பக்கத்தில் விடுவோம், சிங்கள மக்களை பொறுத்த மட்டில் அது நேர்மறையாக பார்க்கப்படும்.
ஏனென்றால்
ஏனென்றால் கோட்டாபாய ராஜபக்ஷ விரட்டி அடித்ததற்கு காரணம், மஹிந்த ராஜபக்ஷவை விரட்டி அடித்ததற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் மக்களுடைய பணத்தை எடுத்து தங்களுடைய சொந்த செலவுக்காக வெளிநாடுகளுக்கு கொண்டு போய்விட்டார்கள் என்று, இவர்களால் தான் இந்த நாடு இவ்வாறான நிலைமை வந்திருக்கின்ற என்று கூறும் பொழுது அனுரகுமார திசாநாயக்கா அப்படி ஒரு துணிச்சலான முடிவெடுத்திருப்பது சிங்கள மக்கள் அது நல்ல ஒரு நேர்மறையான ஒரு விடயமாகத்தானே பார்ப்பார்கள் இல்லையா?
நீங்களே அந்த கேள்வியையும் கேட்டு அதுக்குரிய பதிலையும் சொல்லிவிட்டீர்கள். சரி, நான் அதை சொல்கிறேன். என்னென்றால், நான் பல சிங்கள தென்பகுதி ஊடகவியலாளர்கள், மற்றது இப்ப சண்டே டைம்ஸ் டெய்லி மிரர் பிரதம ஆசிரியர் பலரின் ட்விட்டர் தளங்களை பார்த்தபோது இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் தான் முன்வைக்கப்படுகின்றன. இப்ப நீங்கள் கூறியது போல கோட்டபாய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ ஊழல் மிக்கவர்கள் என்று அடித்து துரத்தப்பட்டவர்கள். ஆனால் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. இன்று வரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கா இங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப ஆனால் இப்ப ரெண்டு பக்கம், இப்ப அதாவது இலங்கை வரலாற்றில் ஒரு எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட் கைது செய்யப்பட்ட இதுதான் முதலாவது தடவை என்றதும் ஒரு வரலாறு. அதனால் தான் அனைத்துலக மீடியாக்கள், இப்ப ராய்ட்டராக இருக்கலாம், பிபிசியாக இருக்கலாம், பல மீடியாக்களில் இது வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்னென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆனால் இப்ப சிங்கள மக்களை பொறுத்தவரை ஒரு தரப்பு கொண்டாடுகின்றது, சட்டத்துக்கு முன்னால் யாரும் எல்லோரும் சமன் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, கைது செய்யப்பட்டது. இன்னொரு தரப்பு கூறுகின்றது, நாட்டை அழிவிலிருந்து மீட்டவர், நாட்டை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றியவர். இப்படி நீங்கள் முதல் கூறிய போல மஹிந்த ராஜபக்ஷ, நமால் ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ எல்லாம் இருக்கிற நேரத்தில் இவருடைய ஒரு சிறிய கைது, சிறிய இப்ப அவர்கள் எத்தனையோ பில்லியன் கணக்கில் ஊழல் செய்தவர். அப்ப அவர்களை விட்டு விட்டு இதை கைது செய்ததன் அரசியல் பின்னோக்கம் என்ற பின்னணி என்ன என்பது தொடர்பாகவும் கேள்விகள் எழுந்திருக்கு.
ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று அரசியல், இப்ப அதாவது ரணில் விக்ரமசிங்கா ஒருவரை வைத்துத்தான் அந்த ஆட்சியை மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு விடயம்.
ஓ,
அவரை ஒரு பக்கத்தில் ஒதுக்கிவிட்டால் அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதே நேரத்தில் ராஜபக்சாக்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக எல்லா ஆதாரங்களையும் திரட்ட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கா பொறுத்த மட்டும் அவ்வளவு பெரிய ஆதாரங்களை திரட்ட வேண்டிய தேவையில்லாத காரணத்தினால்தான் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கா மீது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காயை எடுத்திருப்பது போல் தெரிகின்றது. அவ்வாறு நீங்கள் பார்க்கவில்லையா?
உண்மைதான். ஜேவிபி அரசு வந்து ஒரு கல்லில் இரண்டு மாங்காய், சில வழி மூன்று மாங்காய்னு கூறலாம். ஏனென்று சொன்னால் ரணிலின் இந்த இன்டர்வியூ வந்து மேற்குலகத்துக்கு எதிரான, அதாவது தென்னாசிய நாடுகளை ஒருங்கிணைக்கிற, இப்ப இந்தியாவும் சீனாவும் இணைந்திருக்கின்ற தருணத்தில் ரணில் தெரிவித்த கருத்து வந்து குளோபல் சவுத்தை பலப்படுத்துவதென்றால் அவர் மீதான நடவடிக்கை அமெரிக்காவை குளிர்விக்க பண்ணுவதற்கானதாக இருக்கலாம். இரண்டாவதாக ஜேவிபியை பொறுத்தவரையில் தனது ஆட்சியை தக்க வைப்பதற்கு, ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் கடந்த வாரம் முழுவதும் ஒரு பேச்சிருந்தது, ஜேவிபிக்குள் பெரிய பிரச்சனை, இப்ப டில்வின் சில்வாவின் அணி ஒன்று, கரணியை பதவி நீக்கப் போகிறார்கள், உள்ளுக்குள் பலத்த கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. சஜித் பிரேமதாசா ஒன்றை கூறியிருந்தார், ஜேவிபி அதாவது என்பிபி அரசில் அதிருப்தியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடன் இருந்தால் தாங்கள் ஆட்சியை அமைக்கலாம் என்றெல்லாம் பேசுகின்ற ஒரு நேரத்தில் இந்த கைது வந்து ஒன்று இந்த ஆட்சியை கைப்பற்ற போகின்ற ரணிலை குறிவைத்தது. இரண்டாவது இது வந்து ஜேவிபி இமேஜை, அதாவது நீதிக்கு முன் எல்லோரும் சமன் என்ற அந்த இமேஜை தூக்கி நிறுத்துவதாக. அதாவது மூன்று பிரச்சனை, ஒன்று அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு பிரச்சாரமாக இருக்கலாம், அடுத்தது தனது அரசை காப்பாற்றியதாக இருக்கலாம், மூன்றாவது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ஊழல்வாதிகளை கைது செய்வோம் என்று கொடுத்த வாக்குறுதிகள்.
ம். அதான். ம்.
அப்ப இவ்வளவும் தையும் குறிவைத்துத்தான் ஜேவிபி செய்திருக்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்போ கிணறுபட்ட பூதங்கம் வந்த மாதிரி இப்போ ஜேவிபியினர் சென்ற பயணங்கள், அவர்கள் அவர்கள் மேற்கொண்ட ஊழல்கள், ஜேவிபி அரசில் இருக்கின்ற என்பிபி அரசில் இருக்கின்றவர்கள் தொடர்பானது எல்லாம் ட்விட்டரில் இப்போது எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இப்ப மஹிந்த ராஜபக்ஷ மீதான வழக்குகள் அல்லது கோத்தபாய, அது பில்லியன் கணக்கானது, நமால் ராஜபக்ஷ. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், ரணிலின் கைதை தொடர்ந்து அந்த இடத்துக்கு உடனடியாக மைத்ரிபால சிறிசேனா சென்றிருக்கிறார், நாமல் ராஜபக்ச சென்றிருக்கிறார், பெருமளவான சட்டத்தரணிகள், மக்கள் குவிந்திருக்கிறார்கள். அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற போது கரண்டை கூட நிப்பாட்டி இருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த நீதிமன்றம் இருளாகத்தான் இருந்தது.
சரி.
ஆனால் இதை நாங்கள் பேசுகிறோமே தவிர தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இது எங்களுக்கு இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ம்
இது சிங்களத்துக்குள் இடம்பெறுகின்ற அடிதடி.
அதற்காகத்தான் நான் அப்பொழுது பேசும்பொழுது சொன்னேன், சிங்கள மக்கள் தொடர்பாக என்று சொன்னேன், தமிழ் மக்களை விட்டு விடுவார்.
சிங்கள
நிச்சயமாக அரசர்களே, இலங்கை தீவில் மீண்டும் ஒரு அரசியல் சுனாமியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக நாளை மறுநாள் பார்க்கலாம் என்று நம்புகிறேன். நன்றி அரசர்களே.
நன்றி.